வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து கோடைக்காலம் தொடங்கியாச்சு. அதாவது பயங்கரமாக வெயிலும் சுட்டெரிக்க ஆரம்பிச்சிட்டு. அப்போது இந்த சம்மர் சீசனில் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம நார்மல் சீசனை விட வந்து இந்த டைம் வந்து நமக்கு வந்து செலவுகள் வந்து ரொம்பவே அதிகமாகும். அது என்ன மாதிரி செலவுகள் ஆகும், அதை குறைக்கிறதுக்கு வந்து நம்ம என்ன மாதிரி டிப்ஸ் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு தான் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு போன்ற பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது நம்ம இந்த கோடை காலத்தில் என்ன மாதிரிலாம் நம்ம பண சேமிப்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த டிப்ஸை வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். முதல் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு சம்மர் சீசன்னாலே வந்து நம்ம பயப்படுற ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று வந்து வெயிலுக்கு ரொம்ப பயப்படுவோம், இன்னொன்று வந்து நமக்கு வரப்போகிற இபி பில், அதை நினச்சி தான் ரொம்பவே நமக்கு கவலையாக இருக்கும். ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு வந்து இபி பில் ரொம்ப அதிகமாக வரும் சம்மர் சீசனில். அப்போ இந்த இபி பில்லை வந்து நம்ம குறைக்கிறதுக்கு வந்து நம்ம நிறைய டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணலாம். அதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வந்து மோஸ்ட்டாக எல்லார் வீட்லேயுமே வந்து ஏசி யூஸ் பண்ணுறோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வெயில் இருக்குது. அப்போ இந்த வின்டர் ஃபுல்லாகவே வந்து நம்ம ஏசியே யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டோம். அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, சம்மர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அந்த ஏசியை வந்து ப்ராப்பராக ஒரு டெக்னீஷியனை கூப்பிட்டு சர்வீஸ் பண்ணிடணும். எதுக்காக இதை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சர்வீஸ் பண்ணாமலே வந்து ஏசி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக நமக்கு வந்து கூலிங் வராது. அப்போ அந்த கூலிங் வராமல் வந்து நம்ம நிறைய நேரம் ஏசி ஆன்லேயே வச்சிட்ருக்கிற மாதிரி ஆகும். அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது வந்து ரொம்ப கரண்ட் யூசேஜுமே வந்து ரொம்ப அதிகமாகும். அதனால் கண்டிப்பாக வந்து ஏசியை வந்து ஒரு தடவை சர்வீஸ் பண்ணிடணும். அடுத்தது பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம ஏசியை வந்து நைட்டு ஃபுல்லாகவே வந்து ஆனில் வச்சோன்னா இபி பில் வந்து ரொம்ப எகிரிரும். அப்போ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்போ நம்ம தூங்க போகிறோம் அப்படின்னா அந்த தூங்க போகிற டைமில் தான் போயிட்டு ஏசியை வந்து ஆன் பண்ணக்கூடாது. அப்போ நமக்கு வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்கும். அப்போ நம்ம ரொம்ப நேரம் வந்து அதை போட்டு வைக்கிறோம். சில டைம் வந்து அப்படியே மறந்து நம்ம ஆஃப் பண்ணாமல் கூட நம்ம தூங்கிடுவோம். அப்போ என்ன பண்ணலான்னா, நம்ம தூங்க போகிறோன்னா அதுக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே வந்து நம்ம ஏசி ஆன் பண்ணிவிட்டு அந்த ரூமை நல்லா வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம போகும்போது நல்லா கூலாக இருக்கும். அப்போ நமக்கும் இருக்கிற டயர்டில் வந்து நம்ம சீக்கிரமாக தூங்க முடியும். அதே நேரத்தில் வந்து ஏசியை வந்து கண்டினியூஸாக நைட்டு ஃபுல்லாக ஆன் ஆகாமலும் இருக்கும். அப்போ இது மூலமாக நம்மளால் இபி பில்லை சேவ் பண்ண முடியும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த டைம் வந்து நம்ம ஏசி யூஸ் பண்ணுறோமோ இல்லையோ, கண்டிப்பாக வந்து ஃபேன் வந்து எப்போவுமே ஓடிட்டே இருக்கும். அப்போது நம்ம ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்கிறோம் அப்படின்னா, இப்போ வந்து ரெண்டு பேர் ஹாலில் இருக்கீங்க, ஒருத்தர் ஒரு ரூமில் இருக்கீங்க, இன்னொருத்தர் இன்னொரு ரூமில் இருக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ மூணு இடத்துலையுமே வந்து ஃபேன் வந்து ஓடிட்டே இருக்கும். அப்போ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னா, முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாருமே வந்து எல்லோரும் சேர்ந்து ஹால்லையோ இல்லை எல்லோரும் சேர்ந்து ரூம்லேயோ அந்த மாதிரி இருக்க பார்க்கலாம். எப்போவுமே அந்த மாதிரி இருக்க முடியாது. ஏன்னா குழந்தைங்களுக்கு எக்ஸாம் இருக்கும், அப்போ அவங்க ரூம்லேருந்து படிப்பாங்க. அந்த மாதிரி டைம்னா ஓகே.
முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாருமே ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து நம்ம அந்த ஃபேன் வந்து ப்ராப்பராக கொஞ்சமாக யூஸ் பண்ணி கரண்ட் பில்லையும் நம்ம வந்து குறைக்கலாம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவுமே வந்து ஒரு ரூம்லேருந்து நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதோட லைட், ஃபேன் எல்லாமே வந்து ஆஃப் பண்ணியிருக்கோமா அப்படின்னு செக் பண்ணிட்டு போகணும். அது வந்து நம்மளுக்கு ஒரு பழக்கமாகவே வரணும். ஏன்னா அந்த ஹேபிட் இல்லை அப்படின்னா நம்ம கண்டிப்பாக அதை வந்து ஆஃப் பண்ணணும் அப்படின்னு தோணாது. அப்போ நம்மளும் சரி நம்ம குழந்தைங்களுக்கும் சரி அந்த பழக்கத்தை வந்து நம்ம சொல்லி கொடுக்கணும். அப்போ இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணுறது மூலமாகவே வந்து இபி பில்லை வந்து ஒரு பெரிய தொகையை வந்து நம்மளால் சேமிக்க முடியும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வந்து அடிக்கடி வந்து பவர் கட் வரும். இப்போ நார்மல் டைம்லேயே இருக்குது, அதுவும் சம்மரில் வந்து கேட்கவே வேண்டாம், பவர் கட் வந்து ரொம்ப அதிகமாக வரும். அப்போ அந்த டைம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ நைட் டைம் பவர் கட் ஆகுது அப்படின்னா நம்ம அப்படியே மறந்து நம்ம சுவிட்ச் எதையுமே ஆஃப் பண்ணாமல் நம்ம தூங்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இன் ஒரு மிட் நைட்டில் வந்து கரண்ட் திருப்பி வருது அப்படின்னா நம்ம எது எது ஆனில் வச்சுருந்தோமோ அது எல்லாமே ஓடிட்டே இருக்கும். லைட்டு, ஃபேனு, ஏசி இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் தேவையில்லாமல் அது ஓடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அது நம்ம ரூமில் ஆன் ஆயிருந்தால் கூட பரவாயில்ல, ஹாலில், கிச்சனில், வேறு ரூமில் அந்த மாதிரி எல்லாமே ஆனில் இருக்கும். அப்போது நை ஓவர் நைட் ஃபுல்லாக ஒரு எயிட் ஹவர்ஸ் ஓடிச்சுன்னா எந்த அளவுக்கு கரண்ட் பில் வந்து வரும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அப்போ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, பவர் கட் ஆச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து நம்ம அந்தந்த லைட்டோ ஃபேனோ அந்த மாதிரி சுவிட்செல்லாம் வந்து ஆஃப் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் பவர் வந்ததுக்கப்புறம் நம்ம தேவைன்னா வந்து அதை வந்து ஆன் பண்ணிக்கலாம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஆல்மோஸ்ட் குழந்தைங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சு அடுத்தது சம்மர் ஹாலிடேஸும் விட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அந்த டைம் என்ன ஆகும்னா, குழந்தைங்க வந்து வீட்டிலே இருக்கிறதுனால அவங்க ரொம்ப போர் அடிச்சுட்டே இருப்பாங்க. அப்போ எல்லாம் ஃபோன், டிவி அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அப்போது அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஈவினிங் ஆன் ஆச்சுன்னா நீங்கள் குழந்தைங்கள கூப்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற பார்க்கோ இல்லது பீச்சோ இல்லைன்னா ஏதாவது ஒரு காமன் இடத்துக்கு, ஒரு க்ரீனாக இருக்கிற இடத்துக்கு வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம். அப்போ அங்கே அந்த நேச்சரில் நல்லா காற்று வாங்கின மாதிரியும் இருக்கும், அவங்க வந்து ஓடி ஆடி விளையாடின மாதிரியும் இருக்கும், அப்போ அந்த ஃபோனையும் யூஸ் பண்ணாத மாதிரி இருக்கும். அப்போ இந்த மாதிரி நன்மைகளும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து வீட்டில் வந்து தேவையில்லாமல் டிவி ஓடுறது, ஃபேன், ஏசி ஓடுறது அந்த யூசேஜையும் நம்ம டெய்லி குறைக்கலாம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாட்டர் யூசேஜுமே வந்து நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணணும், ரொம்ப வேஸ்ட் பண்ணக்கூடாது. சரி, வாட்டருக்கும் காசுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போ வந்து நம்ம ஓவர் ஹெட் ஓவர் ஹெட் டேங்க்கில் வந்து தண்ணி ஏற்றுறதுக்கு நம்ம மோட்ரு யூஸ் பண்ணுறோம். அப்போ நம்ம வாட்டரை வந்து ரொம்பவே வந்து வேஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அடிக்கடி வந்து மோட்ரு போடுற மாதிரி இருக்கும். அப்போ அதுலேயுமே வந்து கரண்ட் பில் தேவையில்லாமல் போகும். அப்போது நம்மளும் சரி நம்ம குழந்தைங்களும் சரி தண்ணியை வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து ஒரு எஃபெக்டிவாக ஒரு சிக்கனமாக நம்மளுக்கு தேவைக்கேற்றாப்புல யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம வந்து பழகணும்.
இப்போது இபி பில் இது ரிலேட்டடான நம்ம டிப்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். இது வந்து ஏன்னா மெயினாக நமக்கு சம்மர் சீசனில் ஆகிற செலவு. அப்போ அடுத்தது வந்து நமக்கு இன்னொரு முக்கியமான செலவு எதில் வரும்னா நம்ம ஃபுட்டு, அது ரிலேட்டடாக வரும். அப்போது இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சம்மர் சீசனில் வந்து நம்ம தண்ணி கண்டிப்பாக நிறையா குடிக்கணும். ஏன்னா நம்ம சம்டைம்ஸ் மறந்து போயிடுவோம். அந்த மாதிரி நம்ம தண்ணி ஒழுங்காக குடிக்காமல் இருக்கிறோம் அப்படின்னா குழந்தைங்களுக்குலாம் வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. பெரியவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்னி ஸ்டோன் அளவுக்கு கூட வந்து வரும். அப்போ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு தண்ணி கண்டிப்பாக நிறையா குடிக்கணும். தேவையில்லாமல் நம்ம வந்து மெடிசனில் போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் அந்த காசை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணும்னா நம்ம ஹெல்த்தை பார்த்துக்கிட்டு தண்ணி நல்லா குடிக்கணும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தண்ணி நிறையா குடிக்கணும் அப்படின்னு சொல்கிறோம்ல, இப்போ நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்ம தண்ணி நிறையா குடிப்போம். அதே நேரத்தில் வெளியில் போகும்போது வந்து நம்ம தண்ணி எடுக்காமல் போயிட்டோம் அப்படின்னா வந்து நம்ம வெளியில் தான் வாங்கி குடிக்கிற மாதிரி ஆகும். அப்போது இந்த சம்மர் சீசனில் நம்ம அதிகமாக தாகம் எடுக்கும். அப்போ வெளியில் போனால் இன்னுமே அதிகமாக தாகம் எடுக்கும். அப்போ நம்ம வெளியில் போகும்போது தண்ணி பாட்டிலுக்காக காசை வெளியில் செலவழிக்காமல் நம்ம வீட்டிலேருந்தே வந்து ஸ்டீல் பாட்டில் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா வந்து அது ஹெல்த்தியாகவும் இருக்கும், நம்ம பணத்தையும் மிச்சப்படுத்தலாம். அதே நேரம் வெளியில் பிளாஸ்டிக் பாட்டிலை வாங்கி குடிக்கிறதையும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தண்ணி குடித்தா மட்டும் இந்த சம்மர் சீசனை வந்து நம்மளால் மேனேஜ் பண்ண முடியாது. கண்டிப்பாக வந்து கூலாக ஏதாவது குடிக்கணும், சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும். அப்போது அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா வெளியில் போய் ஃப்ரெஷ் ஜூஸு, ஏதாவது ஃப்ரூட் சாலட் இந்த மாதிரி கடையில் தான் வாங்கி சாப்பிடுவோம். அப்போ அதுவே வந்து உங்களுக்கு பெரிய தொகையாக வந்து நம்ம வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா வீட்டில் இருந்தே ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு நம்ம வந்து எடுத்துகிட்டு போகலாம். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈஸியாக வந்து இந்த குக்கும்பர்லாம் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கும். அதே நேரத்தில் வந்து நம்ம மோர் அடித்து குடிக்கலாம். அதுக்கப்புறம் வாட்டர்மெலான் வாங்கி அதையும் ஜூஸ் போட்டு குடிக்கலாம், இல்லைன்னா அப்படியே குடிக்கலாம். இந்த மாதிரி என்னென்ன கூலான விஷயங்கள், ஹெல்த்தியான விஷயங்கள் இருக்கோ அதை நம்ம வீட்டிலே வாங்கி அதை ஜூஸாவோ அல்லது அந்த ஃப்ரூட்டாவோ நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லா கூலாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம ஹெல்த்தும் வந்து நல்லாயிருக்கும். நம்ம டாக்டர்கிட்டையோ மெடிசின்ஸ்க்கோ நம்ம செலவு பண்ணுறதையும் நம்ம வந்து தவிர்க்கலாம். இப்போது இவ்வளோ நேரம் வந்து நம்ம இந்த சம்மர் சீசனில் ஆகிற செலவுகள், எங்கெங்கே செலவுகள் ஆகும், அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி நம்ம டிப்ஸ் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இப்போ இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறது மூலமாக நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோன்னா கூட பத்தாயிரத்துக்கும் மேலேயே நம்மளால் சேவ் பண்ண முடியும். அப்போது இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.